அம்மா வச்சு ஒன்றும் கொடுக்க கூடாது. அம்மாண்ட சாமானே நீங்க எல்லாம் பண்ணி பார்க்க.
நாங்கள் பட்டத்திருவிழாவை போடையில படத்துக்கு சனத்தை போடுறோம். எவ்வளவு சனம் கூடி இருக்கு பாருங்கள். இதைத்தான் நாங்க போட போறோம் என்ன.
பட்ட இலக்கம் 46 கடித உணர்ந்த பெட்டி, 47 சாத்தானின் தாக்குதல், 48 அச்சமூட்டும் அதன் மறுபரப்பும், 49 விண்வெளி ஏலியன் மர்ம தாக்குதல், 50 ஆளில்லா ஆகாய சாகச விமானம். உடனடியாக இந்த 5 பட்டங்களையும் இங்கே பட்ட மேஜையிடத்துக்கு கொண்டு வருமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். பட்ட இலக்கம் 46,
7 ராட்சத கொம்பு திருக்கை. ஆமாம், அந்த திருக்கையிலிருந்து இது ஒரு குட்டி திருக்கை அங்கே வந்திருக்கின்றது. அற்புதமாக அந்த நிகழ்வு இங்கே வானிலே நிகழ்த்தி காட்டப்பட்டிருக்கின்றது. ராட்சத கொம்பு திருக்கை.
இவை தவிர இன்றைய போட்டிகளில் பட்டங்களை ஏற்றிய ஏனைய பட்ட வல்லுநர்களுக்கு அவர்கள் பெறுகின்ற நிலைகளுக்கேற்ப 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம் என்றவாறு தொடர்ச்சியாக பட்டங்களை ஏற்றிய அனைத்து வல்லுநர்களுக்கும் 1.08 மில்லியன் ரூபாய் இந்த பணப்பரிசில் மொத்தமாக இவர்களுக்கிடையே அவர்கள் பெறுகின்ற நிலைகளுக்கேற்ப பிரித்து வழங்கப்பட இருக்கின்றது என்பதையும் மகிழ்ச்சியோடு அறியத் தருகின்றோம். இலக்கம் 47 சாத்தானின் தாக்குதல். இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. வரப்போகும் மூன்றாம் உலக மகா யுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது சாத்தானின் தாக்குதல் என அறியப்படுகின்றது. பட்ட போட்டியை பார்த்த அதிக சனம் கூடுவதால் தற்போது இந்த அனைத்து செயற்பாடுகளும் பட்டம் ஏற்றும் ஒற்றை நூலிலேயே நடைபெறுகின்றது.
அது இட்ட பின்பு சிறிது நேரம் கழித்து அது சிறிய அக்சலேட்டின் உருமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. இது தற்சமயம் தொழில் நுட்பத்தினுடைய உச்ச கட்டமாகும். ஒரு பட்டத்தில் இருந்து 8 அடியில் ஒரு பட்டம் வந்து 11 அடியாக மாறுவது இதுவே முதல் தடவை. எல்லாம் இந்த பட்டத்திற்குரிய நூலின் செயற்பாட்டின் மூலம் இந்த பட்ட வல்லுநர் இடம்பெற வைக்க இருக்கின்றார்கள். எங்கே பார்ப்போம், இந்த உயிரினம் இந்த பட்ட வல்லுநர் சொல்லுவது போன்று அந்த செயற்பாடுகளை நிகழ்த்துகின்றதா?
பட்டம் ஏற்றப்படும் மைதானத்தில் உள்ள பட்டம் ஏற்றிய கலைஞர்களின் உதவியாளர்கள் தயவு செய்து அமர்ந்திருந்து இடையூறு விளைவிக்காது அமருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அதேபோன்று பார்வையாளர்களும் ஒதுங்கி நின்று ஒத்துழைக்கவும்.
அந்த வல்லுநர் சொன்னதை போன்று ஒரு முட்டை இன்னும் ஒரு அக்சலேட்டை உருவாக்கி இருக்கின்றது. வால் முளைத்திருக்கின்றது. கை கால்கள் முளைக்க இருக்கின்றன. முளைப்பது போன்று தென்படுகின்றது. நூலில் பட்ட வல்லுநர் இந்த செயற்பாடுகளை நிகழ்த்திய வண்ணம் இருக்கின்றார்.
மேற்கு திசையில் அமைந்திருக்கின்ற இன்னிசை நிகழ்வுக்குரிய மேடையில் ஏறி நிற்கின்ற பார்வையாளர்கள்.
கிஷோர் என்பவரை அவருடைய சகோதரர் ஆதி தேடிக்கொண்டிருக்கின்றார். சாமிக்கு வருகை தந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குண்டுகளையும் ஏவி பரபரப்பை ஏற்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கே பார்ப்போம். இலக்கம் 49 விண்வெளியில் ஏலியனின் மர்ம தாக்குதல் பட்டம் ஏற்றப்பட்டிருக்கின்றது.
விமானம்.
மதிலின் மேல்.